குருभ्यस्तத்குருभ्யश्च நமோ வாகமதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவந்தாம வைஜயந்தி விபூஷணம். ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் அதில் கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான பண்டிகை gokulashtami மற்றும் Krishna Jayanthi அல்லது ஸ்ரீ ஜெயந்தி. ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் ஸ்ரீ ஜெயந்தி, ஆவணி மாதம் அதாவது gokulashtami. ஏன் கிருஷ்ணன் ஒரு நாள் தானே பிறந்தார், உலகம் மொத்தம் இத்தனை நாள் கொண்டாடுறோமே அப்படின்ற கேள்வி பொதுவாக எல்லா ஜனங்களுக்கும் இருக்கு. பெருமாள் ஒரு நாளில் பிறந்தாலும் அந்த பெருமாளை நம்மளால தினமும் கொண்டாட வேண்டியது நம்ம கடமை. ஆனால் நம்ம கொண்டாடுறது கிடையாது. கடைசி பட்சம் அவர் பிறந்த நாளையாவது கொண்டாடலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக நாம் இந்த ஒரு நாளை கொண்டாடுறோம். அதுலேயும் கொண்டாடும் பொழுது இத்தனை ஒரு வேறுபாடா அப்படின்னு கேட்டால், பொதுவாக பெரியவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது நட்சத்திரத்தை கொண்டு கொண்டாடுவோம். பெருமாளுடைய அவதார தினம் அதாவது பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது திதிகளை கொண்டு கொண்டாடணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்போ கிருஷ்ணன்றவன் பெருமாள் தானே, அவருடைய பிறந்த நாளையும் திதியை கொண்டு தானே கொண்டாடணும்னு கேள்வி வரும். அதனால தான் கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம். ஆனா ஒரு புராணத்துல என்ன சொல்றது அப்படின்னா, எல்லா அவதாரங்களையும் திதியை கொண்டு கொண்டாடணும், ஆனால் கிருஷ்ணனையும் திரிவிக்ரமன் சொல்லக்கூடிய வாமனனை மட்டும் நட்சத்திரத்தை கொண்டு கொண்டாடணும் அப்படின்னு ஒரு புராணம் சொல்றது. அதனாலதான் வாமன ஜெயந்தி Krishna Jayanthi. நட்சத்திரத்தை அடியா கொண்டு கொண்டாடினால் அது ஜெயந்தி, திதியை கொண்டு கொண்டாடினால் அஷ்டமி. அப்போ ரெண்டுமே கொண்டாட வேண்டியதுதான். இப்போ ஜெயந்தி கொண்டாடுறவாள்லாம் அஷ்டமி கொண்டாட வேண்டாமான்னா இல்லை, அன்னைக்கும் கொண்டாடணும்னா அஷ்டமி அன்னைக்கும் விரதம் சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்ல, ஜெயந்தி அன்னைக்கும் விரதம் சொல்லியிருக்கு. அப்போ ஜெயந்தின்றது என்ன கொடுக்கும்னா ஜெயத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியது ஜெயந்தி அப்படின்னு அப்பைய தீட்சிதர் அப்படின்ற மகான் சுவாமி தேசிகனுடைய கிருஷ்ணனை பற்றிய ஒரு காவியத்தில் யாதவாபியுதயம்ன்ற காவியத்துக்கு அர்த்தம் எழுதுறார், உரை எழுதுறார். அதுல ஜெயந்தி சம்பவன் தாம அப்படின்னு முதல் சொன்ன ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய ஜெயந்தின்ற பதத்துக்கு அர்த்தம் பண்ணும் பொழுது ஜெயந்தி என்பது ஜெயத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு அப்பைய தீட்சிதர், அவர் ஒரு ஸ்மார்த்தர், வைஷ்ணவர் இல்லை, அவர் சொல்றார். ஆகவே ஜெயந்தின்றது ஜெயத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கும், அஷ்டமின்றது விரதம் அப்படின்றதுனால அந்த விரதத்தை அனுஷ்டிச்சால் நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்றது தான் பொதுவா gokulashtami ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்றதுக்கான வேறுபாடு. இப்போ கிருஷ்ணனுடைய பொறப்ப நமக்கு பல புராணங்கள் சொன்னாலும் பொதுவா கிருஷ்ணன் அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற புராணத்தை தான் நாம பிரதானமா எடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் அதாவது வேறுபாடே இல்லாம சகல இந்துக்களும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆதார நூல் ஸ்ரீமத் பாகவதம். அதுல இந்த கிருஷ்ணனுடைய பிறப்பை பத்தி சொல்லும் பொழுது அஜன நட்சத்திரம்னு வியாச பகவான் உபயோகப்படுத்தியிருக்கார். அஜனன் அப்படின்னா பிறப்பில்லாதவன் அர்த்தம். பிறப்பில்லாதவனுடைய நட்சத்திரம் அப்படின்னா பிரம்மா அஜனன்னா பிரம்மான்னு சொல்லலாம், பிறப்பில்லாதவன்னு சொன்னா பெருமாள்னு வந்து சேரும். பிரம்மாவுக்கு பிறப்பு உண்டு. இப்போ பிரம்மாவுடைய நட்சத்திரம் ரோகிணி, பெருமாளுடைய நட்சத்திரம் ஸ்ரவணம் திருவோணம். அப்படின்னா அஜன நட்சத்திரம்னு தானே பாகவதம் சொல்லியிருக்கு, ரோகிணின்னு சொல்றதா ஸ்ரவணம்னு சொல்றதான்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா பெருமாள் யாருக்காக அவதரிச்சார்? யசோதைக்கும் தேவகிக்கும் அவதரிச்சு கம்சனை அழிக்கணுன்றதுக்காக அவதரிச்சார். மேற்கொண்டு மகாபாரத யுத்தம் பண்ணணுன்றதான் கிருஷ்ணாவதார கதை எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பெருமாளுடைய பிறப்பை கூட மகரிஷிகள் ரகசியமாகவே வச்சாலாம். ஏன்னா ஒருவனுடைய நட்சத்திரம் தெரிஞ்சிடுத்துன்னா அவனுடைய ஜாதகத்தை வரைஞ்சுடலாம். தேதி நேரம் தெரிஞ்சிடுத்துன்னா ஜாதகத்தை வரைஞ்சுடலாம். ஜாதகத்தை கொண்டு அவனுக்கு எப்போ நல்ல காலம் எப்போ கெட்ட காலம்ன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி கம்சன் கண்டுபிடிச்சு கிருஷ்ணருக்கு ஏதாவது ஒரு தீங்கு விளைவிச்சிட போறானோ அப்படின்றதுக்காகவே மகரிஷிகள் கூட அவனுடைய பொறப்ப ரகசியமாவே வச்சாலாம். ஆழ்வார் கூட அத்தத்தின் 10ஆம் நாள் தோன்றிய அச்சுதன், அஸ்தத்திலேருந்து 10வது நாள், அஸ்த நட்சத்திரத்திலேருந்து 10வது நாள்னர். இப்போ அஸ்தத்திலேருந்து முதலாவது 10, முன்னாடி 10 நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோகிணி, அஸ்தத்திலேருந்து பின்னாடி 10 பார்த்தோம்னா ஸ்ரவணம். ஆழ்வார் கூட கிருஷ்ணனுடைய நட்சத்திரத்தை ரகசியமாகத்தான் வைத்தார். ஆகவே ரோகிணியா ஸ்ரவணமா அப்படின்னா ரெண்டுமே பெருமாளுடைய நட்சத்திரம். ஆனால் மற்ற புராணங்கள்லாம் ரோகிணின்னு சொல்வதனால் ஆவணி ரோகிணி பிரதானமாக எடுத்துக்கொண்டு ஜெயந்தியை கொண்டாடுறோம். இப்ப பெருமாள் யாருக்காக அவதரிச்சார்? பெருமாளுடைய எல்லா அவதாரமுமே தன்னுடைய பக்தர்கள் நல்லா இருக்கணும், நல்ல வழியில இருக்கணும், சரணாகதி மார்க்கத்துல போய் தன்னை வந்து அடையணும், இது மட்டும்தான் பெருமாளுடைய எண்ணம். அதுக்காகத்தான் எத்தனையோ அவதாரங்கள் எடுக்கிறார். அதுல கிருஷ்ணாவதாரத்துக்கு அவ்வளவு பெருமை என்ன அப்படின்னா, குழந்தையிலேருந்தே பெருமாள் நிறைய லீலைகள் பண்ண அவதாரம். இப்போ கிருஷ்ணாவதாரம்னு சொன்னா பெரியவாளுக்கும் ரசிக்கும், குழந்தைகளுக்கும் ரசிக்கும். மாடு மேய்ச்சார், கிருஷ்ணன் வேண்டாம் திருடினார் அப்படின்லாம் சொன்னா குழந்தைகள் ரசிக்கும். பெருமாள் குழல் ஊதினார், இவ்வளவு அழகா இருப்பார் அப்படின்னா கன்னி பெண்கள் இளம் பருவத்தில் இருக்கிறவாளுக்கு ரசிக்கும். பெருமாள் கீதையை சொன்னார், இந்த மாதிரி யுத்தம் பண்ணார் அப்படின்னா போர்க்களத்துல வீரர்களுக்கு பிடிக்கும். கீதையை சொன்னார்னா படிப்பாளிகளுக்கு, வேதாந்த நூல்கள் படிக்கிறவாளுக்கு பெருமாள் கீதையை சொன்னார், இத்தை சொல்லியிருக்கார், அந்த சாஸ்திரத்தை சொல்லியிருக்கார், அவளுக்கு பிடிக்கும். ஆக எல்லா வகைப்பட்ட மக்களுக்கும் எல்லா விதத்திலையும் அருள் புரியக்கூடிய அவதாரம் கிருஷ்ணாவதாரம். இப்போ கிருஷ்ணர் தேவகிக்கு அவதரிச்சார். தேவகியானவள் 3 பிறப்பால தவம் பண்ணி பெருமாளை நோக்கி, அதாவது தேவகியும் வசுதேவரும் பெருமாளை நோக்கி தபஸ் பண்ணி 3 பிறப்புல பெருமாள் தனக்கு குழந்தையா பிறக்கணும்னு தவம் வாங்குறா. அதுல 3வது பிறப்புல வசுதேவருக்கும் தேவகிக்கும் பெருமாள் கிருஷ்ணனா அவதரிக்கிறார். அதே மாதிரி துரோணர் தரா அப்படின்னு சொல்லி 2 பேர் இவாளும் பெருமாள் கிட்ட தபஸ் பண்ணி பிரம்மாவை நோக்கி தபஸ் பண்ணி பிரம்மாவனுடைய வரத்தால பெருமாளுடைய விளையாட்டை நாங்க ரசிக்கணும் அப்படின்னு கேட்டதுனால அவளுக்காக பெருமாள் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன் ஆண்டாள் பிராட்டி சொன்ன மாதிரி தேவகி வயத்துல பிறந்து அன்னைக்கு ராத்திரியே யசோதை இடத்துல போய் வளர்ந்து விடுறார். அங்க வளரும்பொழுது பெருமாள் நிறைய லீலைகள் பண்றார். பெருமாள் மாடு மேய்க்கிறது ஒரு அழகு, வேணுகானம் ஒரு அழகு, கோபிகைகளோட ராசக்கிரீடை பண்றது ஒரு அழகு. இந்த மாதிரி ஒவ்வொரு அழகு. அதுல ஒரே ஒரு சின்ன கதை ஆழ்வார் பாசுரத்தை கொண்டு சொல்றேன். கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரைமீ காணில்னு ஒரு பாசுரத்துல ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் சொல்றார். பெருமாள் மாடு மேய்க்கிறதுக்காக மாட்டெல்லாம் ஓட்டிண்டு ஒரு மலைக்கு மேல போயிடுறாராம். அங்க நல்ல வெயில், மாடுக்கெல்லாம் தீர்த்தம் வேணும், சாப்பிட முடியல, கஷ்டப்படுறதாம். ஒரு குளம் இருக்கான், நீர் நிலம் இருக்கான், மலை மேல ஒரு குட்டை இருக்கு. அந்த குட்டையில இந்த மாடுகளுக்கு எப்படி இறங்கி சாப்பிடணும்னு தெரியாதான். அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், ரெண்டு கையையும் பின்னாடி கட்டிண்டு ஒரு மாடு தீர்த்தம் எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி உக்காந்து தீர்த்தத்தை சாப்பிட்டு அந்த மாடுகளுக்கு எப்படி சாப்பிடணும்னு காமிச்சு கொடுத்தாராம். அதை பார்த்துட்டு அந்த மாடெல்லாம் அந்த குட்டையில இருக்கக்கூடிய தீர்த்தத்தை சாட்டுதுன்னு இந்த கதை எதுலேயுமே கிடையாது, ஆழ்வார் பாசுரத்துல மட்டுமே இருக்கு. கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரைமீ காணில், மலையில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனுடைய விளையாட்டை சொன்னார். ஏன் நான் இந்த ஒரு குறிப்பிட்ட விளையாட்டை எடுத்து சொல்றேன்னா, பல விளையாட்டுகள் இருக்கு. பெருமாள் அவதாரம் எதுக்காக பண்றார் அப்படின்னா, நாம் எல்லாரையும் காப்பாற்றணுன்றத முதல்ல சொன்னேன். நாம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத காட்டி கொடுப்பவன் தான் கண்ணன். எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தவன் கண்ணன். அதை தான் கீதை. தான் எப்படி நடந்துக்கணும், அதாவது ஒரு ஆச்சாரியன், கிருஷ்ணனுக்கு இன்னொரு பேர் கீதாச்சாரியன். ஒரு ஆச்சாரியன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் ஆச்சாரத்தை கடைபிடிக்கணும், அவன் சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை கடைபிடிக்கணும், தான் அதை செய்து காட்ட வேண்டும், அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மூணுத்தையும் யார் செய்யறாளோ அவ தான் ஆச்சாரியன். அப்போ கீதாச்சாரியன் பெருமாளை நாம சொல்லிட்டோம்னா, கீதையை சொன்னவன் கீதாச்சாரியன், கீதையை உபதேசம் பண்ணவன்னா அந்த சாஸ்திரம் பிரகாரம் தானும் நடந்துக்கணும், அதை தான் உபதேசம் பண்ணணும், அதை காப்பாற்றவும் காப்பாற்றணும். இதை தான் பெருமாள் இங்க இந்த கதையில காட்டுறது என்ன, ஒரு மாடுக்கு எப்படி தீர்த்தம் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்த பெருமாள் தீர்த்தம் சாப்பிட்றத மாத்திரம் சொல்லி கொடுக்கல, நாம எப்படி வாழணும்ன்ற நம்மளுடைய வாழ்வியலையும் சொல்லி கொடுத்தார். அந்த வாழ்வியல் மூலமா நாம் அவனை எப்படி அடையணுன்றதையும் சொல்லி கொடுத்தார். அடையிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலனான மோட்சம்ன்றதையும் சொல்லி கொடுத்தார். ஆகவே அவன் கீதாச்சாரியன். அந்த எம்பெருமான் தான் குழந்தையான பருவத்திலே வெண்ணெய் திருடி களவு பண்ணி, அதாவது இன்னொரு ஆழ்வார் சொல்றார், வளவேழுலகின் முதலாய அருவினையேன் களவேள் வெண்ணெய் தொடு உண்டான். பெருமாள் வந்து கேட்கிறார், லோகத்துக்கெல்லாம் அதிபதி பணி போயும் போய் ஒரு வெண்ணெய்க்கும் தயிருக்குமா நீ குடக்கூத்தாடணும், குடத்தை தலையில வச்சுன்னு பிச்சை எடுக்கிறான் பெருமாள். ஆட்டம் ஆடி தலையில ஒரு குடம், இந்த கையில ரெண்டு குடத்தை இப்படி போட்டு போட்டு ஆடி அந்த மேல இருக்கிற குடம் கீழே விழக்கூடாதான். இந்த அழகை பார்க்கறதுக்காக கன்னி பெண்கள்லாம் ஓடி வந்தாலாம், அப்படியே மயங்கினாலாம், தன்னுடைய உடை நிகழ்றது கூட தெரியலையாம். அவ அப்படியே மாடு வாயில வச்ச புல்லு அப்படியே வச்சுட்டு இருக்கா, சித்திரம் மாதிரி நிக்கிறதாம். இப்படிலாம் வர்ணிக்கிறா பெருமாளுடைய வேணுகானத்தையும் விளையாட்டையும். அப்படிப்பட்ட சர்வலோக அதிபதி கேவலம் ஒரு தயிருக்காகவும் வெண்ணெய்க்காகவுமா இங்க வந்து திருடினார், யசோதை கிட்ட கட்டுப்பட்டார், உரல்ல கட்டிண்டார், எல்லாரும் அவனை வந்து பொய் சொல்றான் அப்படிலாம் விசவு வாங்கிட்டாரு. எதுக்காகன்னா இப்படிலாம் பண்ணா அவளுக்கு சந்தோஷம். இதனால கிருஷ்ணனுடைய லீலைகளை பார்த்து அவ சந்தோஷப்படுறான். அதாவது தன்னுடைய பக்தர்களுக்காகவே அவதாரம், அவளை காப்பாற்றணும், அவ சந்தோஷமா இருக்கணும். வந்த வழியில களைய புடுங்கிற மாதிரி துஷ்ட நிகிரகம், தீயவர்களை அழிப்பது, இதுதான் பெருமாளுடைய அவதாரத்தின் குறிக்கோள். இந்த அவதார குறிக்கோளையும் கீதையில பெருமாள் தான் சொன்னார். அது பிரகாரம் தான் நடந்தும் காட்டினர், அதனுடைய முக்கியத்துவத்தையும் சொன்னார். இது பண்றதுனால அவருடைய பக்தர்கள் என்னென்ன பலனடைவர் அப்படின்றதையும் எம்பெருமானான கண்ணன் தான் நமக்கு காட்டி கொடுத்ததனால் கிருஷ்ணன்னு சொன்னா கருப்பானவன், கருநீல வண்ணன், கார்மேனி செங்கன், கதிர்மதியம் போல்முகத்தான்னு சொல்லக்கூடிய யசோதையுடைய இளம் சிங்கம் தான் கண்ணன். அவனை வழிபட்டால் நமக்கு சகல செல்வமும் சகல வித்யைகளும் எல்லாம் கிடைக்கும், கிடைக்காததுன்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றத சொல்லி அமைகிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.